இறைவா, உன்னை கடந்து எதையுமே சிந்திக்காது. உன்னை கடந்து எதையுமே அனுபவிக்காது. உன்னை கடந்து எதையுமே உணராது. உன்னை கடந்து எதையுமே நினையாது. உன்னை கடந்து எதையுமே உண்ணாது. உன்னை கடந்து எதையுமே சுவாசிக்காத ஜீவன்கள் இப்பிரபஞ்சத்தில் நிறைந்து நின்னருளால் இருக்கின்றது. சுவாசித்து உண்டுணர்ந்து அனுபவித்து நினைத்து சிந்திப்பதில் எல்லாம் எதையோ என்ற மாயை விலகினால் எப்படி எதுவுமாக உன்னை கடந்து எதை அவர்கள் எதையுமே சிந்திக்காத உன் படைப்புகளே. இது மட்டுமே நீ, இப்படி மட்டுமே நீ, இங்கு மட்டுமே நீ, இது மட்டுமே உன் அருள் போன்ற வட்டத்தை போட்டுக்கொண்டு எதிலும் எப்போதும் உன்னை கடந்து எதையுமே அவர்கள் நினையவில்லை என்ற மெய்யை உணர்வார்களா? உன்னையே எதுவெதுவாகவோ நினைப்பதைக் கடந்து உன்னை உன்னையாகவே உணர அருளன் எதையும் உணர்விக்கும் உருகடந்த பரம்பொருளே, நின்னால் ஆகாததும் உண்டோ? நற்றுணையாவது அண்ணாமலையாரே. எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் அகிலம் காக்கும் அண்ணாமலையாரே போற்றி போற்றி. உன் ஆழ்ந்த கருணையை பெற என்ன தவம் செய்தேனா? சிவாய நம சிவமே ஜெயம் சிவமே தவம் சிவமே என் வரமே. எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும்.